மட்டக்களப்பினுடைய முடிவுகள் இன்னும் தெரியவில்லை.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் தொடர்பாக இதுவரையிலே 302
வணக்கம் அண்ணா. என்னம்மா உங்களோட எலெக்ஷன்?
நிலையத்திற்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக எங்களால் தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. 11 சபைக்கு வேட்புமனு சபைகள் கைப்பற்ற முடியாமல் போனால் கூட
தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் என்ற நேற்று நடைபெற்ற தேர்தலை அடுத்து இங்கே வந்து தேர்தல் முடிவுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு உத்தியோகபூர்வமாக முழு அறிவித்தலும். ஆனால் என்ன சொல்கிறேன்னா, இன்னும் அந்த அறிவித்தல் எங்களை கைக்கு கிடைக்கல. இனி அதை பார்த்தா தான் தகவல் கிடைக்கும். இனி இந்த வீடியோ உங்களோட கைக்கு வந்தால் தான் தகவல் ஃபுல்லாக போடும். அந்த வகையில் பார்த்தோம்னா மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினரான டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோட கட்சியில இருந்து ஒரு வேட்பாளர் வந்து போட்டி எடுத்தாங்க. அவைகளுக்கு வந்து ஆசனங்கள் கிடைத்திருக்கு. நகர சபையில் யாழ்ப்பாணத்தோடைய இடத்துல போட்டி எடுத்தவர். அந்த வகையில் வந்து நகர சபையில் அவைகளுக்கு ஆசனங்கள் கிடைச்சிருக்கு. அது சம்மந்தமாக இந்த அவரோட ஒரு கலந்துரையாடல் ஒன்று எடுத்திருக்கிறோம். அதை காணொலியில் பார்க்க போகிறீங்க. அவர்களுக்கு எத்தனை ஆசனங்கள் கிடைச்சிருக்கு, என்னமா என்றதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிங்களா ஆதரவு தங்க காணொலி திறந்து வா.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் தொடர்பாக இதுவரையிலே 302 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இன்று மட்டும் 140 முறைப்பாடுகள் எங்களுடைய முறைப்பாடுகளை முகாமை செய்யும் நிலையத்திற்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாக எங்களால் தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
இப்போ நாங்கள் கச்சேரிக்கு முன்னால் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா அதாவது கட்சியும் சுயேட்சை குழு வேட்பாளர்களும் கச்சேரிக்குள்ளே போய் தங்களுக்கு எத்தனை ஆசனங்கள் வந்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதுன்றதை வந்து இந்த இடத்துல வந்து அதிகாரப்பூர்வமாக பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து கொண்டிருக்கணும். அந்த வகையில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நேற்று இரவு வந்து ஃபுல்லாகவே செக்கிங் பண்ணப்பட்டு தான் நாட்கள் உள்ளே விடப்பட்டது. ஆனால் இப்போ அந்த செக்கிங்கள் ஒன்றும் இல்லை, எல்லாம் வந்து தளர்த்தப்பட்டிருக்குது. பாருங்க, இப்போ வேட்பாளர்கள் வந்து உள்ளே எல்லாம் கவுண்டிங் முடிச்சுட்டு வெளியில் வந்து கொண்டிருக்கணும். வேட்பாளரும் அரசு அதிகாரிகளும் வந்து கொண்டிருக்கணும் வெளியில். வாக்குப்பட்டிகளை வந்து கொண்டு சென்று கொண்டிருக்கணும். உள்ளே போய் தான் இப்போ வந்து அந்த ரிசல்ட்டுகள் முழுமையாக அறிவிக்கப்படும். சில வேளை நள்ளிரவாகும், சில டைம் பார்த்தீங்கன்னா விடிய வெள்ளனவே விடிய வெள்ளன ஆகும் அறிவிக்கிறது. சில வேளையில் 10 மணியும் ஆகும்ன்ற மாதிரி சொல்லி நம்ம என்ன மாதிரி இங்கே முடிய போகுதுன்றதை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ரிசல்ட் வந்து அறிவிக்க முடியாமல் சில வேளை போகலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னம்மா உங்களோட எலெக்ஷன்?
இப்போதான் கச்சேரிக்குலேருந்து வெளியால் வாரம். எங்களுக்கு இந்த தேர்தலில் ஒரு சீட் கிடைச்சிருக்குது, பருத்துறை நகர சபையில் கிடைத்திருக்குது. மற்றும் எங்களோட டாக்டர் அர்ச்சுனா ராமா அந்த கட்சிக்கு துணுக்காயில் ஒரு சீட்டும் பூனேரில் ஒரு சீட்டும் கிடைச்சிருக்கு. எங்களால் இந்த முறை சபைகள் கைப்பற்ற முடியாமல் போனால் கூட சீட் ஒவ்வொரு சபையிலையும் ஒவ்வொரு சீட் வெல்லப்பட்டுள்ளது. மட்டக்களப்பினுடைய முடிவுகள் இன்னும் தெரியவில்லை. எங்களோட ஃபோனெல்லாம் ஆஃப் ஆகிட்டுது. அது வந்தோடனே அது சம்மந்தமாக நாங்கள் சொல்லுவோம். இதில் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், எங்களோட வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. 11 சபைக்கு வேட்புமனு தாக்கல் செய்திருந்தும் அதில் 10 வேட்புமனுக்கள் 16ஆம் தேதி விடுக்கப்பட்ட சர்க்குலர் சுற்றறிக்கைக்கு அமைய சர்டிஃபிகேட் பிரச்சனையால் அது நிராகரிக்கப்பட்டது. 10 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அப்போ ஒரு வேட்புமனு மட்டும்தான் யாழ் மாவட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. அது வந்து பருத்துறை நகர சபை. அதில் எங்களுக்கு மிகவும் அந்த டைமில் எங்களை வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருந்ததால் நாங்கள் அதிரடியாக எடுத்த முடிவு அந்த இந்த இந்த சந்தர்ப்பத்தை பாவிச்சு போலி தேசியம் பேசிக்கொண்டிருக்கின்ற வேறு கட்சிகளை அவர்களுடைய முகத்திரைகளை அகற்றி காட்ட வேண்டும் என்பதற்காக நாங்கள் சில வேலைகளை செய்திருந்த நாங்கள் சில ஊடக அறிக்கைகளை பெற்றிருந்த நாங்கள் அவர்களுக்கு எமது வாக்காளர்களை ஆதரிக்கும்படி, அதனாலும் எங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் நாங்கள் கடுமையான முயற்சி செய்து எங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்குகளும் டாக்டருடைய செல்வாக்காலையும் அந்த ஒவ்வொரு சீட்டு என்றாலும் வெல்லக்கூடிய நிலைமையிலே இருந்தது. அந்த தேசியம் பேசிக்கொண்டிருக்கிற ஏனைய தமிழ் கட்சிகள் அவர்களுக்கு நிறைய ஆசனங்கள் கிடைக்கப்பெற்று சபைகளையும் கைப்பற்றக்கூடிய நிலைமையில இருக்குது. அவர்கள் அந்த தேசியம் சம்பந்தமான விஷயங்களை செய்து முடிக்காவிட்டால் அவர்களுடைய ஆளுமையும் அவர்கள் உண்மை முகமும் மக்களுக்கு தெரிய வரும். அதனாலே நாங்கள் இந்த முறை எங்களுக்கு ஏற்பட்ட இழப்பை அவர்களை நோக்கி திருப்பி விட்டிருக்கிறோம். அதனால் இந்த முறை நாங்கள் அதுக்கு அந்த இழப்பு அவர்களுடைய முகத்திரை கிழிக்கப்படும். கிழியும் போது மக்கள் அதுக்கான விடைகளையும் எங்களுடைய காய நகர்த்துகளையும் அறிந்து கொள்வார்கள். இப்போது பார்ப்பதற்கு நாங்கள் ஏதோ தோற்றது போல் தான் இருக்கும். ஆனால் நாங்கள் அரசியலில் வென்றுள்ளோம். இது பல பேருக்கு புரியாது.
மற்றபடி சொல்லும் வகையில் இப்போ கிட்டத்தட்ட வடக்கு மாகாணத்தில் உங்களுக்கு 3 ஆசனம் கிடைச்சிருக்கும். மொத்தமாக
வடக்கு மாகாணத்தில் இப்போ 3 ஆசனம் இருக்குது.
3 ஆசனம் கிடைச்சிருக்குது.
3 பஸ் சபையிலையும் ஒவ்வொரு ஒரு ஆசனம் இருக்குது.
ஒவ்வொரு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. இது வந்து நகர சபையில் எத்தனை உண்டு, பிரதேச சபையில் உண்டு,
நகர சபை பருத்துறை நகர சபையில் உண்டு, பூனேரி பிரதேச சபையில் உண்டு, துணுக்காய் பிரதேச சபையில் உண்டு.
மூன்றும் 2 பிரதேச சபையில் உண்டும் நகர சபையில் ஒன்றும் கிடைச்சிருக்கு ஆசனங்கள். மொத்தமாக எத்தனை வேட்பாளர் போட்டியிட்டார் நீங்கள்?
எங்களோட பிரதேச சபையில் வந்து சாரி நகர சபையில் வந்து 18 வேட்பாளர்கள், 9 வட்டார வேட்பாளரும் 9 பட்டியல் வேட்பாளருமாக மொத்தம் 18 பேர் போட்டியிட்டாங்க.
பிரதேச சபையில்
பிரதேச சபையில் அவங்க பூனேரியில் வந்து 16 என்ன 21 21 பேர் போட்டியிட்டார்.
16 21 21 பேர்.
அதுமாதிரி துணுக்காயில்
அதில் 16.
16 பேர்
16 பேர் போட்டியிட்டார். போட்டிட்டு இப்போ 3 இடத்தையும் ஒரு ஒரு ஆசனங்களை தட்டி குமிச்சிருக்கிறீங்க.
ஒவ்வொரு ஒரு ஆசனங்கள் கைப்பற்றியிருக்கிறாங்க.
சரி சரி. இப்போ அடுத்த கட்ட நகர்வாக என்ன இருக்கும்?
நாங்கள் ஒரு ஆள் சபைக்குள்ளே போனாலே அந்த சபை எப்படியும் மிகவும் நேர்மையாகவும் மக்களுக்கு அநீதி இழைக்காமலும் நாங்கள் அதை கொண்டு நடத்துவதற்கு ஆவணம் செய்வோம். நாங்கள் இருந்தால் ஒரு ஆள் இருந்தாலே அந்த சபை சரியாக இயங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
பார்லிமெண்ட்டை பார்த்தாலே தெரியும்.
உதாரணத்துக்கு எங்களோட டாக்டரை பார்த்தா தெரியும், டாக்டரை போல நாங்கள் இருப்போம்.
இப்போ அந்த வகையில் இப்போ நகர சபைக்கு நீங்கள் செல்ல போகிறீங்களா இல்லை வேறு வேட்பாளர் அனுப்ப போகிறீங்களா?
கட்சி தலைவர் என்ற ரீதியில் கூடுதலாக நான் தான் செல்வேன் நினைக்கிறேன். வேறு எம் தேவைகளுக்காக சில பல நான் முடிவுகள் நான் டாக்டரோட காய்ச்சி போட்டால் சம்மந்தமான முடிவுகள் நான் எடுப்பேன்.
அனுப்பிங்க. அதே மாதிரி பூனாரி பிரதேச சபையில் யார் உள் செல்றதுண்டு?
அது சம்மந்தமாக என்ன நாங்கள் டாக்டரோட காய்க்கல வேண்டியதான் இப்போ ஆள் வலிக்கிட்டு வரோம். நாங்கள் எங்கள் டாக்டரோட காய்ச்சிட்டு அந்த சம்பந்தமாக முடிவுகள் எடுப்பதாக போகிறோம்.
சரி, ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி.